எப்பொழுதெல்லாம் மனிதன் உயர்வடைய முடியுமோ அப்பொழுதெல்லாம் தன் மனிதன் தன் தீயவைகளை விலக்கி நல்ல செயல்களோடு இறங்கும்போது கதி மோட்சம் கிடைக்கும், வாழ்வு இன்ப பெறும். நாம் நல்லது நிலைக்க நிலைக்க இன்புற்று வாழும் வாழ முடியும். இந்த வையகம் நம்மளை வாழ்த்தி கொண்டே இருக்கும் என்கிறார்கள். எப்பெல்லாம் எப்பொழுதெல்லாம் மனதின் அமைதி நிலவுகிறதோ, எப்பொழுதெல்லாம் மனதிற்குண்டான நற்சிந்தனைகள் தோன்றுகிறதோ, எப்பொழுதெல்லாம் மனத மனதில் அடுத்தவர்களை வாழ்த்தி வாழ்த்தி நாம் வாழ நினைக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் நல்லவை நோக்கி நகர்கின்றோம் என்று அர்த்தம். தீது நன்றும் பிறர் தராவாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். இந்த தீயவைகளை நாம் தான் உள்வாங்கிக் கொள்கின்றோம், நல்லவைகளையும் நாம் தான் உள்வாங்கிக் கொள்கின்றோம். தீயவைகளை விலக்கி விளக்க கதிமோட்சம் கிடைக்கும் என்கிறது தத்துவம். எனவே நல்லவைகளை மற்றும் உலகளாவிய இந்த அற்புதமான களங்களை கொண்டு மனித மனம் பக்குவப்பட வேண்டும். இந்த பிரபஞ்சம் அகண்டு விரண்டு இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் நாம் அதனோடு பயணித்து மனதை தூய்மையும் மென்மையும் அடைய வேண்டும். இந்த கதிமோட்சம் அடையக்கூடிய அற்புதமான தருணங்களை மனதை கண்களை மூடிக்கொண்டு பிரபஞ்சத்தோடு நம்மளை இயக்கி அற்புதமாக களமாக மாற்றக்கூடிய ஆற்றலை பெற வேண்டும். நாள்தோறும் நாள்தோறும் உன்னை முழுமையாக கவனித்து கொண்டு அதிலிருந்து சிறப்பான ஒரு செயல்பாடுகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டுங்கள். இந்த வாழ்க்கை அழகான நம்மளை வாழ்த்தி வணங்கி கொண்டே இருக்கும். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.